உபதேசம் பண்ணியிருக்காங்க. இந்த உலகத்துக்கே முதல் குரு யார்? முதல் குரு யாரு? தட்சிணாமூர்த்தி. ஆதியிலேயே சனகாதி முனிவர்கள் பிரம்மபுத்திரர்களுக்கு வந்து உபதேசம் கொடுத்தாரு. பிரம்மபுத்திரர் வந்து சகல வேத சாஸ்திரங்களையும் பிரம்மபுத்திரர்கள்லாம் எல்லாம் தேர்ச்சி பெற்ற எல்லாம் தெரிஞ்சவங்க. ஆனா கடவுள் விளக்கம் உண்மை மட்டும் தெரியல. கடவுள்னா யாரு, எப்படி, என்னங்கிறது தெரியல. அப்ப அவங்களுக்கு முன்னால திடீர்னு ஒரு உருவம் வந்து நிக்குது, உட்கார்ந்துருக்கு. நம்ம கடவுளை பத்தி தானே யோசிச்சுட்டு இருந்தோம், நமக்கு முன்னாடி ஒரு உருவம் திடீர்னு வந்து உட்கார்ந்துருக்க. அப்ப அது என்ன பண்ணுதுன்னு பார்த்தா அது பேசாம இருக்கு. அப்ப அதுகிட்ட ஒண்ணும் கேட்கறதுக்கும் வழி இல்லை, சும்மா இருக்கு. அப்ப நம்ம கடவுளை பத்தியே நினைச்சோம், அப்போ இது கடவுள் தான், ஆனா ஒண்ணும் சொல்லலையே. அப்ப அது எப்படி இருக்குன்னு பார்த்தான். தட்சிணாமூர்த்தியினுடைய கோலம், அந்த இருப்பு எப்படின்னு பார்த்தாங்க. பரஞ்சோதி மகான் திருவிளையாடல் புராணத்தில் எழுதியிருக்காரு, கல்லாலின் புடையமர்ந்து நான் மறை ஆரங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுவாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டியே சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வார். தட்சிணாமூர்த்தியினுடைய கோலம், அவர் நிலை எப்படிங்கிறத இந்த ஒரு பாடல்ல பரஞ்சோதி மகான் விளக்கிறார் திருவிளையாடல் புராணம். அப்போ அவங்களுக்கு சனகாதி முனிவர்களுக்கு முன்னாடி வந்து தட்சிணாமூர்த்தி உட்கார்ந்துருக்காரு. என்ன கை? ஒரு கையில அக்னி, இன்னொரு கையில என்ன இருக்கு? தட்சிணாமூர்த்தி படத்தை பாருங்க.
ருத்ரா ருத்ரா மண்டலம்.
ஏடு இருக்குதாங்க. ஏடு இருக்கு.
உடுக்க உடுக்க உடுக்குதான் ஐயா, உடுக்குதான் ஐயா.
உடுக்க. இறைவன் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத விளக்குறது, அதை எப்படி அடையணும்னு விளக்குறதுக்கு தான் அவருடைய தட்சிணாமூர்த்தியினுடைய கோலம். இறைவன் எப்படி இருக்கார்னா ஒலி, ஒளி. இதுதான் விஞ்ஞானத்தினுடைய பேஸ், லைட் அண்ட் சவுண்ட். ஆன்மீகத்துக்கு ஒளி தான் பேஸ். ஒலியும் ஒளியுமாக இறைவன் இருக்கிறார். சக்தி சிவமாக இறைவன் இருக்கிறார். அப்ப அந்த ஒலி ஒளியா இருக்கக்கூடிய இறைவன், அதை பத்தி தான் கையில இன்னொரு கையில ஏடு வச்சிருக்காங்க வேதங்கள். இந்த எல்லா வேதங்களும் சொல்லப்படுறதும் இந்த ஒரே விஷயம்தான், இறைவன் ஒலியும் ஒளியுமாக இருக்கிறான். சரி, அந்த இறைவனை வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது? இன்னொரு கையில சின்முத்திரை.
சின்முத்திரையை பிடிச்சுக்கிட்டா இறைவனை பிடிச்சுக்கலாம். வேதங்கள்ல சொல்லப்பட்ட இறைவன் ஒளியும் ஒளியுமானவன். அவனை பிடிக்கணும்னா சின்முத்திரையை பிடிச்சுக்கிடுங்க. இத வாய் விட்டு சொல்லல, அவருடைய கோலம், இருந்த கோலம். சின்முத்திரைன்னா என்னது? சின்முத்திரை எப்படி வைக்கணும்? அது வந்து பரதநாட்டிய முத்திரை. இங்கே ஒரு வரி இருக்கு பார்த்தீங்களா? இது இப்படி வச்சாதான் சின்முத்திரை. இங்க மேலே தொடுறது இல்லை. இந்த ஒரு வரி இருக்குல்ல, இந்த ஒரு வரி தான் சின்முத்திரை. சின்முத்திரையை பிடிச்சா இறைவனை தெரிஞ்சுக்கலாம். இத சொல்லாம இருந்து காட்டியிருக்கார். இந்த சின்முத்திரையை பிடிச்சா இறைவனை பிடிச்சிக்கலாம். சின்முத்திரையை பிடிச்சா இப்படி நிறைய தவம் பண்ணோம், இப்படி இருந்து கண்ணை மூடிட்டு இருப்பான். இப்படி இருந்தா ஒன்றும் கிடைக்காது. எத்தனை ஆயிரம் வருஷம் இருந்தாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்போ சின்முத்திரையினுடைய பொருள் என்னன்னு முதல்ல தெரியணும். சின்முத்திரையை பிடிச்சா இறைவனை தெரிஞ்சுக்கலாம். எப்படி? பரசிவம் சின்மயம் பூரணம்னு வள்ளல் பெருமான் பாடுறார். இறைவன் வந்து சின்மயமாக இருக்கிறார். சின்முத்திரையை பிடிச்சுக்கோன்னா சின்முத்திரை அளவான உங்க இந்த இது வரைக்கும் இது வரைக்கும் உள்ள இடம்தான் உங்க கண்ணுடைய அளவு. கண்ணு வச்சு பாருங்க, இந்த இதுல இருந்து இது வரைக்கும் உள்ள வரதான் உங்க அவரவர் கண்ணுடைய அளவு. இது கண்ணுடைய அளவுங்கிறது ஏன்னா சின்முத்திரை பிடிச்சா என்ன தெரியுது? கண்ணுடைய ஷேப். சின்முத்திரையை பிடிச்சுக்கோ அப்படின்னா கண்ணை பிடிச்சுக்கோன்னு அர்த்தம். சொல்லாமல் சொன்னவரை தட்சிணாமூர்த்தி சொல்லல, உணர்த்தி காட்டியிருக்கார். புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கார். சனகாதி முனிவர்கள் புத்திசாலி ஆனனால புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ இந்த உருவம் வந்து நம்ம கடவுளை பற்றி நினைச்சோம், திடீர்னு ஒரு உருவம் வந்திருக்கு, அது என்னென்ன மாதிரி இருக்குது, என்னென்னலாம் சொல்லுது, சொல்லாமல் சொல்லுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இறைவன் அடையணும். இப்போ சின்முத்திரையை பிடிச்சிக்கோன்னா சின்முத்திரை வடிவான கண், கண்ணை பிடிச்சிக்கோன்னு அர்த்தம். கண்ணை எப்படி பிடிக்கிறது? ஒளியும் ஒளியுமான இறைவன் கண்ணுல துலங்குகிறார். அப்ப அந்த கண்ணுல இருக்கக்கூடிய அந்த ஒளிய அறிஞ்சிக்கோ, குரு மூலமா உணர்ந்துக்கோ, தவம் பண்ணு, இறைவனாக.
தட்சிணாமூர்த்தி வந்து வாய் விட்டு உபதேசம் பண்ணிட்டு இருந்தா அது பேசுறது இல்லவா? பேசல அவரு. அப்போ நீங்க எப்படி இருக்கணுங்கிறதையும் அவரு உணர்த்தினாரு. சும்மா இருந்தாரு. அப்போ கண்ணை பிடிக்கணும், சும்மா இருக்கணுங்கிறத சொல்லாம சொல்லிட்டார். சரி, எப்படி கண்ணை மூடிக்கிட்டா இருக்கணும்?
கண்ணை
கண்ணை திறந்துகிட்டு இருக்கணும். அரை கண் முழுமையா கண் திறந்தா பௌர்ணமி திருஷ்டின்னு பேர். அரை கண் திறக்கும்போது பிரதம திருஷ்டின்னு பேர். கண்ணை முழுமையா மூடுனா அமாவாசை திருஷ்டின்னு. தவம் செய்யும் போது முதல்ல கண்ணை மூடி குருவை வணங்கிக்கிட்டு பௌர்ணமி திருஷ்டிக்கு வந்துடும். பௌர்ணமி திருஷ்டியிலிருந்து அந்த உணர்வை பெருக்கிக்கிட்டு அப்படியே பிரதமையிலேருந்து அப்படியே எவ்வளோ நேரம் வேணாலும் இருக்கலாம். அப்போ பிரதமையிலே எவ்வளோ நேரம் வேணாலும் இருக்கலான்னு சொல்லாமல் சொல்லி உணர்த்தினவர் தான் தட்சிணாமூர்த்தி. சும்மா இருன்னு சொல்லாமல் சொல்லியிருக்கார். சொல்லாமல் சொன்னவரை உணர்த்தி காட்டியிருக்கார், இருந்து காட்டியிருக்கார். இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டிய தட்சிணாமூர்த்தி. அவரை வந்து நம்ம நினையாமல் நினைக்கணும். நினையாமல் நினைக்கிறதுங்கிறது எப்படி? ஒவ்வொரு வார்த்தைக்கு அர்த்தம் இருக்கு. நினையாம நினைக்கணுமா? அப்போ
பிரேஸ்லெட் அம்மா
நினைக்கிறோம்னு நினைவு இல்லாம.
நினைக்கிறோம் அப்படின்னாலே எண்ணங்கள் வந்துருதா? நினைவுன்னா எண்ணம் தானே. அப்ப எண்ணம் வந்தாச்சுன்னா சும்மா இருக்க முடியாதே. புரிஞ்சிட்டீங்களா? நினைப்பு அப்படின்னா அது ஒரு எண்ணம் தானே. எண்ணம் வந்துட்டா அப்புறம் எப்படி சும்மா இருக்கிறது? எண்ணம் செயல்படுமே, அது விரிவாயிட்டு இருக்குமே, விரிவடைஞ்சிட்டே போயிட்டு இருக்குமா? அப்ப எப்படி செயல்படுறது? அப்ப அந்த நினையாமல் அங்கதான் வச்சிருக்காரு. இந்த ஒரு வார்த்தைக்கு எவ்வளவு பொருள் இருக்கு பாருங்க. நினையாமல் நினைக்கணும். அப்ப நினைக்க கூடாது. ஆனா நினைக்கணுமா? எதை? இப்போ நம்ம காலில் வந்து ஒரு அடிபட்டுட்டுன்னு வைங்க, கால் விரல் கிழிஞ்சு ரத்தம் வருது. அப்ப நமக்கு வேற ஏதாவது பேசினாலோ வேற யாராவது வந்து பேசினாலோ நமக்கு மனசு அங்க போகுமா?
கவனம் அங்கே தான் இருக்கும், போகாது, இங்கே தான் இருக்கும்.
எங்க வலி இருக்குதோ அந்த இடத்துல மட்டும்தான் நம்முடைய நினைவு இருக்கும். நம்ம நினைக்க வச்சுட்டோம்.
தானாக இழுத்துக்கிட்டு
நம்ம அந்த இடத்த நினைக்குமா? என்ன செய்யறோம்?
இழுக்குதுல்ல, உணர்வோம்.
உணர்கிறோம். அந்த வலிய உணர்கிறோமே தவிர நம்ம நினைக்கல.
இழுக்கணும்.
நினையாமல் நினைக்கிறது இதுதான். மெய்ப்பொருள்ல திருவடியில கண்கள்ல உரு கொடுக்குற அந்த தீட்சைங்கிறது அந்த உணர்வு தான். அந்த உணர்வை நீங்க உணர்வை மட்டும் பிடிச்சுக்கிட்டா நீங்க நினைக்க வேண்டாம். கண் இருக்கு, மெய்ப்பொருள் இருக்கு, பாப்பா இருக்கு, அதெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். அதுல உணர்வு இருக்கு பாத்தீங்களா, அந்த உணர்வை மட்டும் பிடிச்சுக்கிட்டா போதும். இதுதான் நினையாமல் நினைக்கிறது. தட்சிணாமூர்த்தியினுடைய அமைப்பு, கோல அமைப்பினுடைய தத்துவமே இதுதான் ஞானம். இதை இன்னைக்கு உலகத்துல ஒருத்தருமே சொல்லிக் கொடுக்கல. தங்க ஜோதி ஞான சபையில் தான் இதை சொல்லி கொடுக்குறோம். யாராவது சொல்லி கொடுக்குறாங்களா? எங்கேயாவது நீங்க கேட்டிருக்கீங்களா? சரி, இப்ப நான் சொன்னதெல்லாம் சரிதானா?
சரி,
நான் சொன்னதெல்லாம் சரிதாங்கிறத முருகப்பெருமான் வந்து அக்செப்ட் பண்றாரு. எப்படி? சனகாதி முனிவர்களுக்கு வந்து தட்சிணாமூர்த்தியாக வந்த இறைவன் அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமானா வாராரு. என்ன உபதேசம் பண்ணாரு? சும்மா இரு சொல்லற என்ற அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலேன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். தட்சிணாமூர்த்தியா வந்து உலகத்துக்கு உணர்த்தின அதே சும்மா இரு ஞானத்தை அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் நேரடியாகவே வந்து சும்மா இருன்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்ப சரிதானா? அப்ப நான் சொல்லல, இறைவனே சொல்லியிருக்கார். இதுதான் உண்மை. தட்சிணாமூர்த்தியா வந்து உலகத்துக்கு உணர்த்தினத முருகப்பெருமானா வந்து உபதேசம் பண்ணிட்டே போயிட்டாரு. இன்னைக்கு எவ்வளவோ ஆசிரமம், எவ்வளவோ குருமார்கள் என்னெல்லாமோ சொல்லிட்டு திரியாட, அங்க இருக்கான் இறைவன், இங்க இருக்கான் இறைவன், அப்படி பண்ணுங்க, மூச்சை பிடிங்க, வாசியோகம் பண்ணுங்க, என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. கடவுள் சொன்னதை ஃபாலோ பண்றீங்களா, இல்ல கண்ட கண்ட சாமியார்கள் சொன்னதை ஃபாலோ பண்ண போறீங்களா?
கடவுள் சொன்னதான் பண்ணணும்.
தட்சிணாமூர்த்தியா வந்து உலகத்துக்கு சொன்னாரு, முருகப்பெருமானை வந்து அதை உறுதிப்படுத்தினாரு.
மெய்ப்பொருள் அறிய வேண்டியதான்.
சும்மா இரு. இதுக்கு மேல ஒரு உபதேசம் வேணுமா?
இதுதான் ஞானம். அந்த சும்மா இருக்கிறது எப்படி? நினையாமல் நினைந்து இறைவன் எப்படி நம்ம திருவடிகள் கண்களில் விளங்குறார் துலங்குறாரோ அதை உணர்ந்து நினையாமல் நினைந்துக்கிட்டு சும்மா இருந்தா போதும். நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம், இறைவனுக்கு ஒண்ணுமே கொடுக்க வேண்டாம், சும்மா இருந்தா போதும். இதுதான் உலகத்திலே மிக உயர்ந்த ஞானம். இது எங்க இருக்குன்னா நம்ம இந்தியாவில் தான் இருக்கு. இது இந்து மதம் இல்லை, அதையும் புரிஞ்சுக்கிடுங்க. இந்து மதத்துக்குள்ளது இல்லை, இது வந்து ஒரு சனாதன தர்மம். சனாதன தர்மம்னா ஆதிகாலத்திலிருந்தே துலங்கக்கூடிய மனுஷன், மனித.